ஆனா எனக்கு ஆசை என்ன தெரியுமா? இன்னைக்கு மேட்டூர் உபரிநீர் திட்டம் என்றால் ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து மேட்டூரில் இருக்கின்ற அந்த உபரி நீரை, உபரி நீர்னா மிச்ச நீர், கடல்ல போற நீரை அஞ்சு டிஎம்சி எடுத்துட்டு வந்து அங்கிருந்து முதல் பக்கம் சரபங்கா நதியில இணைக்கிறது. அதுக்கு வழியா சரபங்கா நதியில இணைக்கிறதுக்கு முன்பு இருக்கிற ஏரி எல்லாம் நிரப்புறது. சரபங்கா நதி மூலமாக கீழே இருக்கிற ஏரி எல்லாம் நிறைக்கிறது. இங்க இருந்து திருமணி முத்தார இணைக்கிறது. திருமணி முத்தாறு அங்க இணைச்சு அதன் பிறகு அங்கிருந்து ஆத்தூர்ல வசிஷ்ட நதின்னு ஒண்ணு இருக்கு. எல்லாமே அங்க சேர்வராயர் மலையில இருந்து வர்றது தண்ணி தான். வசிஷ்ட நதியில இருந்து இணைச்சா இது தலைவாசல் வரைக்கும் இந்த திட்டம் நிறைவேற்றலாம். ஆயிரத்தி அறுநூறு அடி போயிடுச்சு, ஆயிரத்தி எட்நூறு அடி போச்சு நிலத்தடி நீர். இந்த ஒரு திட்டத்தை நிறைவேற்றினா போதும், இந்த நிலத்தடி நீர் ஐம்பது அடிக்கு வந்துடும். ஐம்பது அடிக்கு வந்துருச்சுன்னா உங்க வீட்டுல கிணத்துலயும் போர்லயும் தண்ணி வந்து நீங்க எல்லாம் சுயமரியாதையுடன் வாழலாம். எங்கேயோ வேலைக்கு எங்கேயோ உங்க பிள்ளைங்க கல் உடைக்கிறான், கூலி வேலைக்கு போய்க்கிறான், பனியன் கம்பெனி போய்க்கிறான், கேரளால வேலை செய்யறான், பெங்களூருக்கு போறான், என்ன வேலை இல்லை. ஆனா நீங்க நில முதலாளிகள், ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சிருந்தாலும் நீங்க முதலாளி. ஆனா ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சு என்ன பயன்? தண்ணி இல்ல, இருக்கு ஆனா இல்ல. எஸ் ஜே சூர்யா மாதிரி இருக்குது ஆனா இல்ல. இங்கதான் இருக்குது, தண்ணியை பார்க்க முடியும், ஆனா நீங்க எல்லாம் அனுபவிக்க முடியாது. ஏன்? திமுகவை நீங்க ஓட்டு போட்டு தேர்வு பண்ணீங்களே, அந்த தப்பை மறுபடியும் பண்ணாதீங்க. நிச்சயமாக இந்த சேலம் மாவட்டத்திற்கு மேட்டூர் உபரிநீர் திட்டம் வர வைப்போம். இன்னும் ஒரு ஆறு மாதம் பொறுத்துக்குங்க, நம்ம ஆட்சி வரும், நம்ம ஆட்சி வருது, நம்ம ஆட்சி வருது, நம்ம ஆட்சி. திமுக கிட்ட கேட்கறதுக்கே வேஸ்ட். ஏன்னா ஸ்டாலின் முதலமைச்சர் அவருக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது, அவர்கிட்ட போய் கேட்கறது கூட வேஸ்ட். சில பேர் சொன்னாங்க, நீங்க கேட்டா நடக்கும், நான் கேட்க மாட்டேன். கேட்கறது வேஸ்ட். இன்னும் ஆறு மாசம் பொறுத்துக்குங்க. ஆறு மாசத்துல நம்ம ஆட்சி வந்த உடனே அறிவிப்பு மட்டும் இல்ல, நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஒட்டுமொத்த அந்த சேலத்தை வளம் பெறுவோம், வளர்ச்சி பெறுவோம், செழுமையாக மாற்றுவோம். தண்ணி அவசியம். எனக்கு இதுதான் வேணும். ஒரு மாநிலம் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் நீர் பாச திட்டங்கள், நீர் திட்டங்களுக்கு தான் முன்னுரிமை, முதல் உரிமை கொடுக்கணும். முன்னுரிமை இல்ல, முதல் உரிமை நீர் திட்டங்களுக்கும் நீர் பாச திட்டங்களுக்கும் விவசாய திட்டங்களுக்கும் முதல் உரிமை கொடுக்கும். அதுதான் சிறந்த நிர்வாகம். அதை விட்டுட்டு என்னென்னமோ ஏமாத்திட்டு இருக்கிற ஏமாத்திட்டு இருக்கிற அறிவிப்பு வந்துட்டு இருக்குது.